ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான கார்த்திகை பொறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம கார்த்திகை பொறி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் பல்லு பல்லாக இந்த மாதிரி கீறி வச்சுக்கணும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அரை கிலோ பொரிக்கு நான் ஒரு மூடி பெரிய மூடி ஒரு மூடி நெத்து தேங்காவாக எடுத்திருக்கேன், முத்துன தேங்காவாக. இதை பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு தாம்பாளத்தில் போட்டு நல்லா உணர விட்டுறணும். அதுக்கு பிறகு எடுத்து வதக்கினோம்னா சீக்கிரம் வதங்கிரும். அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா சிம்லேயே வச்சு ரொம்ப பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பொரி நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது பாட்டில் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாத்திரத்தில் ஒரு 3 கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லம் போட்டுக்கலாம். இது 350 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன் அரை கிலோ பொரிக்கி. இது போட்டு ஒரு அரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டு சிம்மில் வச்சுருங்க. இது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். சிம்லேயே இருக்கட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்குங்க. வெள்ளைப்பாக பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பொரியில் கொட்டிக்கலாம். பொரி நல்லா சலிச்சு வச்சுக்கணும். சலிச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்க பொரியில் இந்த தேங்காவை கொட்டிக்கலாம். இப்போ அதே தவாவில் 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ண எள்ளாக இருக்கணும், கல்லெல்லாம் இருக்கக்கூடாது. கல் இருந்தால் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி படப்படன்னு பொரிஞ்சதுக்கு பிறகு இதையும் பொரியிலே சேர்த்துக்கலாம். இப்போ அதே தவாவில் 100 கிராம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க. இதை சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது லைட்டாக வதக்கினா போதும். லைட்டாக வதங்கிருச்சு. ரொம்ப செவக்க வதக்கக்கூடாது. இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதையும் பொரியில் கொட்டியாச்சு. பாகுப்பதம் ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு பாகுப்பதம் எப்படி செக் பண்ணுறதுனா, தண்ணியில் ஊற்றி இப்படி கையால் லைட்டாக எடுக்க வந்ததுனாலே பாகு ரெடி ஆகிட்டு அப்படின்னு. தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது, பொரி சீக்கிரம் நமத்து போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுக்க வந்தாலே பாகு கரெக்டாக ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி சேர்த்துட்டு கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். பொரி எள்ளெல்லாம் வறுத்ததை ஒரு கரண்டி காம்பால் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாகை ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிங்க. எப்பயுமே ஒடுக்கமான ஒரு பாத்திரத்தில் தான் கிளறுவேன். இப்போ உங்கள் வீடியோவில் காமிக்கணுங்கிறதுக்காக அகலமான பாத்திரம் வச்சு வெளியிலெல்லாம் சிந்துது. இப்போ நம்ம மறுபடியும் நல்லா ஒடுக்கமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சில்வர் டப்பா, சம்படம், வாளி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா மூடி போட்டு வைக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இப்போ அதில் பாகை ஊற்றி கிளறிக்கலாம். இதை ஊற்றி கிளறிட்டு அப்படியே லைட்டாக குலுக்கி விட்டு மறுபடியும் ஊற்றி கிளறணும். அதேமாரி கிளறி எடுத்துக்கலாம். அப்போ தான் அடியில் இருக்கிற எள் அதெல்லாம் மறுபடியும் மேலே வரும். அதுக்கப்புறம் பாகு ஊற்றி கிளறிக்கணும். பாருங்கள், இது போல் அப்படியே குலுக்கி விட்டுக்கணும். இது போல் அப்படியே குலுக்கி விட்டுட்டு மறுபடியும் பாகு ஊற்றி அப்படியே கிளறி விட்டுக்குங்க.
பாகுபதம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் ஆயிடக்கூடாது. இப்படி கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வரணும். பாருங்கள், நம்ம கார்த்திகை பொறி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிட்டுன்னு. ஆறுனதுக்கு பிறகு ஒரு நல்ல டைட்டான மூடி போட்டு மூடி வச்சுருங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.